தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணையில் இருந்து ஏழு நாட்களுக்கு சுமார் நூற்று பத்து மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்நிலையில் விவசாயத்திற்கு தற்போது நீர் தேவையில்லை எனக் கூறி நீர் திறப்பை நிறுத்தக் கூறி விவசாயிகள் அணையின் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் லருகே உள்ள உப்பாறு அணை உள்ளது. இந்தணையில் சுமார் மொத்தகொள்ளளவு இருபத்து நான்கு அடியை கொண்டதாகும். இந்தணையை நம்பி சுற்றுவட்டார பதினெட்டு கிராமங்களை சேர்ந்த பாசனவசதி பெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசு பாசன தேவைக்காகவும் குடிநீர் தேவைக்காகவும் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தண்ணீர் திறக்கதமிழகரசு ஆணை பிறப்பித்தது. பிப்ரவரி மூன்றாம் தேதி உப்பாறு அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டதுவலது மற்றுமிது கால்வாய்களில் நூற்று பத்து புள்ளி பூஜ்யம் ஏழு மில்லியன் கன அடி நீர் குடிநீர் தேவைக்காகவும் பாசனத்திற்காகவும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இந்நிலையில்தற்போது விளைநிலங்களில் பயிர்கள் எதுவும்பயிரிடஇயலாத நிலையில்தற்போது நீர் திறப்பை நிறுத்தக்கூறி விவசாயிகள் கோரிக்கை வைத்தனரிந்நிலையில் அரசுஅதிகாரிகள் அரசாணை பிறப்பித்த ஏழு நாட்களுக்குகட்டாயம் நீர் திறந்துவிடப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். எதிர்ப்புதெரிவித்த விவசாயிகள் இனிவரும் எதிர்காலங்களில்வெயிலின் தாக்கமதிகமாக இருக்கும் குடிநீர் தேவைக்காகநீரை தக்கவைத்துக் கொள்ளலாம் எனதிகாரிகளிடம் வாக்குவாதத்திலீடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் அணையின் அலுவலக பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. மேலும் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட அதிகாரிகள் மற்றும் காவல் துறையினர் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்பதாக கூறி நாளை காலை நீர் திறப்பை நிறுத்துவதாக உறுதி அளித்ததை அடுத்து திரண்ட விவசாயிகள் கலைந்து சென்றனர்.